ஜனாதிபதி தேர்தல் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டு செல்கின்ற இந்த வேளையில் இப்போது அரசியல் கட்சிகளுக்குள்ளும் கூட்டணி கட்சிகளுக்குள்ளும் ஒரு குழப்பமான நிலை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த குழப்பமான நிலை இப்போது அரசாங்கத்துக்குள்ளும் தலை தூக்கியது என்று சொல்லலாம். நாமல் ராஜபக்ச கூட மஹிந்த ராஜபக்சவின் ஊடாக இந்த நாட்டு சொத்துக்களை தனியார் மயப்படுத்துவது, வெளிநாடுகளுக்கு விற்பதற்கு எதிராக ஒரு அறிக்கையை கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டிருந்தார் மஹிந்த ராஜபக்ச. இந்த அறிக்கையை நாமல் ராஜபக்ச பெசில் ராஜபக்சவிடம் சொன்ன யோசனையின் அடிப்படையில் தான் மஹிந்த ராஜபக்ச இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் பெசில் ராஜபக்ச ஒவ்வொரு நாள் இரவும் ரணிலோடு பல சந்திப்புகளை நடத்தி வருகிறார். அந்த வகையில் தான் அமெரிக்காவிலிருந்து வந்ததன் பின்னர் கடந்த வியாழக்கிழமை ஆறாவது முறையான ஒரு சந்திப்பை அவர் பெசில் ராஜபக்ச மேற்கொண்டிருந்தார். இப்போது நேற்று இரவு கூட ரணில் விக்ரமசிங்கவினுடைய பட்ஜெட் வீதியில் இருக்கின்ற இல்லத்தில் ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பிற்கு பெசில் ராஜபக்ச, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, மஹிந்தானந்த அலுத்கமகே, டிரான் அலஸ், நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, மனுஷ நாணயக்கார, ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க போன்ற பல அமைச்சர்கள் நேற்று இரவு நடந்த இந்த கலந்துரையாடலின் போது கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கலந்துரையாடலுக்கு மனுஷ நாணயக்கார, இராஜ் சுசார போன்ற ஒரு சிலரை அழைத்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் தேர்தலை நோக்கமாக கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சமூக ஊடகங்களில் எவ்வாறு தூக்கி பிடிப்பது என்ற ஒரு பிரசன்டேஷனை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களாம். இந்த பிரசன்டேஷனுக்கு அங்கு வந்திருந்த அனைவரும் தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். நேற்று பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணிலை சந்திக்க வரும்போது மொட்டு கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசத்தையும் அழைத்து வந்திருக்கிறார். நேற்று இரவு சாப்பாடோடு நடந்த இந்த கலந்துரையாடலின் போது அவசரமாக பாராளுமன்ற தேர்தலை நடத்துவது மற்றும் ஜனாதிபதி தேர்தல்கள் குறித்து பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நேற்றும் கூட பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அவசரமாக பாராளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற சொல்லியிருக்கிறார். இதற்கு நேற்றும் ரணில் விக்ரமசிங்க எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. இதன் பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிங்கிள் மோல்ட் விஸ்கி சொட்டை ஊற்றிக்கொண்டு பெசில் ராஜபக்சவிடம் நான் ஜனாதிபதி வேட்பாளராக களம் இறங்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறாராம். அதன் பிறகு ரணிலுடைய அரசியல் பிரச்சாரத்துக்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவை எப்படி பெறுவது என்பது குறித்து ரணிலும் பெசிலும் இந்த இடத்தில் பேசியிருப்பதாக தெரிகிறது. ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவிடம் நான் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பாலிக்கு செல்கிறேன், மீண்டும் நான் நாடு திரும்பியதும் செவ்வாய்க்கிழமை அளவில் நாங்கள் மீண்டும் சந்தித்து கலந்துரையாடுவோம் என்ற விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவிடம் சொல்லி இருக்கிறார். அப்போது பெசில் ராஜபக்ச அடுத்த செவ்வாய்க்கிழமை நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு நிமல் லான்சாவையும் வரச் சொல்லுங்களேன் என்று கேட்டிருக்கிறாராம். அதற்கு ரணில் விக்ரமசிங்க அனுரயாப்பா வருகிறார் என்று சொல்லி இருக்கிறாராம். நாங்கள் கேள்விப்படுவது போல் நேற்று இரவு நடந்த இந்த விருந்து பிரசாரத்துக்கு நிமல் லான்சா அனுரயாப்பாவை ரணில் விக்ரமசிங்கே அழைத்திருப்பதாகவும் அவர்கள் அந்த அழைப்பை நிராகரித்ததாகவும் தெரிகிறது. ஆனால் நிமல் லான்சா ரணிலோடு மிக நெருக்கமாக இருக்கிற ஒருவரிடம் சில விடயங்களை சொல்லியிருக்கிறாராம். அதாவது ஜனாதிபதி ரணில் வெற்றி பெறுவதற்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு என்பது கட்டாயமாக தேவை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் மொட்டு கட்சியோடு ராஜபக்சாக்களோடு ரணில் சேருகின்ற போது, ராஜபக்சாக்களுடைய மேடையில் ரணில் ஏறுகின்ற போது ரணிலுக்குத்தான் அது பாதகமாக அமையும், இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நிமல் லான்சா ரணிலோடு மிக நெருக்கமாக இருக்கின்ற ஒருவரிடம் நேற்று மாலை சொன்னதாக தெரிகிறது. இவ்வாறு பெசில் ரணிலுடைய இந்த அடிக்கடி நிகழ்கின்ற இந்த சந்திப்பின் காரணமாக நிமல் லான்சாவினுடைய அணியினரும் சுதந்திர கட்சியினுடைய நிமல் சிறிபால டி சில்வாவினுடைய அணியினரும் கொஞ்சம் ஏமாற்றம் அடைந்திருப்பதாகவே தெரிகிறது. இந்த இரு குழுக்களையும் சேர்ந்த 10-15 எம்பிக்கள் இன்று காலை தலவத்துகொடைக்கு அருகில் இருக்கின்ற ஒரு ஹோட்டலில் காலை விருந்துபசாரத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு இவர்கள் அனைவரும் சில விடயங்களை பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக பெசிலுடைய இந்த ஆக்கிரமிப்பு குறித்து, எல்லா கட்சிகளுடைய பெசிலுடைய இந்த ஆக்கிரமிப்பு அழுத்தங்கள், ஆக்கிரமிப்பு குறித்து இவர்கள் பேசியிருப்பதாக தெரிகிறது. இதில் வந்த ஒரு அமைச்சர் பேசுகின்ற போது, பாருங்கள், இப்போது பெசில் எங்களுக்கு இதற்குள்ளும் வந்துவிட்டார், இதையும் அவர் விட்டு வைக்கவில்லை, இதற்குள்ளும் அவர் ஆக்கிரமிக்க பார்க்கிறார் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அப்போது நிமல் லான்சா ஜனாதிபதி பாலிக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பியதன் பின்னர் நாங்கள் ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பை நடத்தும், அந்த சந்திப்பில் நாங்கள் ஒரு நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்று அங்கிருந்த அனைவரையும் நிமல் லான்சா சமாதானப்படுத்தியிருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையில் டலஸ் அழகப்பெரும அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் இவ்வாறு தனியார் மயப்படுத்துவது, நாட்டு சொத்துக்களை விற்பது என்பதெல்லாம் வந்து மொட்டு கட்சியினுடைய ஆதரவோடு தான் செய்கிறார். ஆனால் இப்போது அந்த மொட்டு கட்சியில் இருக்கிறவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்ற வகையிலான ஒரு பதிவையும் டலஸ் அழகப்பெரும இட்டிருக்கிறார்.